நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த பாஜக மேலிடம் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை எங்கு நடைபெறுகிறது என்பது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இந்த பேச்சுவார்த்தை எங்கு எப்போது நடைபெற இருக்கிறது? முழு விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக பொறுத்தமையினால் கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய அந்த பணிகளை துவங்கி இருக்கிறது. தற்பொழுது அஇஅதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சியில் பாஜக தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாகத்தான் நேற்றைய தினம் அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் கலந்து கொண்ட நிகழ்ச்சியானது தனியார் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார். போர்ப்படை தளபதியாக சீமான் அவர்களை பார்க்கிறேன், நான் தேசியத்தில் தமிழை பார்க்கிறேன், ஆனால் சீமான் அவர்கள் தமிழில் தேசியத்தை பார்க்கிறார். இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல, இருவரும் ஒரே அரசியலில்தான் பயணிக்கிறோம் எனவும் சீமான் அவர்களை புகழக்கூடிய வகையில் நேற்றைய தினம் பேசியிருந்தது தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதே போன்று சீமான் அவர்களை பிரதமர் அவர்கள் சந்தித்து பேசுவதற்கும் தற்பொழுது அரசியலில் காய் நகர்த்தல்கள் துவங்கியிருக்கிறது. ஒடிசாவில் வைத்து சந்திப்பதற்கான இந்த முயற்சிகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு சில தினங்களுக்கு முன்பு சென்னை தனியார் நட்சத்திர விடுதியில் நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தது பேசுபொருளாக மாறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சீமான் அவர்கள் இந்த சந்திப்பினை தற்பொழுது மறுத்திருக்கிறார். ஆனாலுமே கூட இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக தற்பொழுது உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் 20 நிமிடம் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் சீமான் அவர்கள் இணைந்து நிற்க வேண்டும். உங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது 8-9 சதவீத வாக்குகள் இருக்கிறது. நீங்கள் தனித்து நின்றால் இது திமுகவிற்கு சாதகமாக அமைந்துவிடும். இதனால் வரக்கூடிய தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிற்க வேண்டும் என்றும் அந்த அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த சமயத்தில் நான் தனித்து நிற்பதற்கே திட்டமிட்டிருக்கிறேன் என்று கூறி அந்த சந்திப்பின் வாயிலாக அவர் தெரிவித்திருந்ததாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய தேர்தலில் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் இணைந்து நிற்க வேண்டும் என்றும் தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒடிசாவில் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் சீமான் அவர்களை எப்படியாவது ரகசியமாக சந்தித்து பேசுவதற்கு தற்பொழுது இந்த காய் நகர்த்தப்பட்டு வருகிறது. சீமான் அவர்கள் பிரதமர் அவர்களை ஒருமுறை சந்தித்தால் கூட்டணிக்கு சம்மதிப்பார் எனவும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அவர் பெரியார் அவர்களை குறித்தும் அதே போன்று திராவிட அரசியல் குறித்தும் கடுமையாக எதிர்வினையாற்றி வரக்கூடிய நிலையில் பாஜக ஏற்கனவே இந்துத்துவ வாக்குகளை பெறும். ஒருவேளை சீமான் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும் என தற்பொழுது பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் சீமானை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. திமுக வாக்குகளை ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் பிரிக்கும் என பாஜக பார்த்தோம்னால் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் சீமான் அவர்களை பாஜக கூட்டணியில் கொண்டு வந்தால் எளிதாக வெற்றி பெறலாம். அஇஅதிமுக, நாம் தமிழர் கட்சி, அதே போன்று பாமக, தேமுதிக உள்ளிட்ட மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைப்பதற்கு தற்பொழுது பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் சீமான் அவர்களோடு இந்த சந்திப்பு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவர் ஒடிசா சென்று சந்திப்பதற்கான இந்த பணிகளை பஞ்சாபை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருங்கிணைத்து வருகிறார். அமித்ஷா அவர்களின் உத்தரவின் பேரில்தான் இந்த சந்திப்பானது ஒருங்கிணைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சீமான் ரகசிய சந்திப்பாக இது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதில் பிரதமர் அவர்களை அவர் சந்திப்பது குறித்த முழு விவரம் வெளிவரவில்லை. பிரதமர் அவர்களை சந்தித்ததற்கு பின்பு கூட்டணி குறித்த முடிவானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்குமா அல்லது பாஜகவுடன் இணைந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.